வளர்த்துருக்கேன். எப்படி தான் நாத்தங்கால் பயிர் வளர்த்து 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 மேலே விட்டுருக்கேன். அவன் வந்து நாற்றை கொண்டு நட்டுட்டாங்க அங்கே இங்கே. இப்போ பார்த்தா பிஹெச்டி அதுன்னு வந்துட்டாங்க. அதனால் எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியாரை எங்கே பார்த்தாலும் கும்பிடுங்க, அவன் தான் அடித்தளம். இந்த ஒன்றாம் கிளாஸ் வாத்தியார், அதுலேயும் கவர்மெண்ட் ஸ்கூல் வாத்தியாரை விட்டுறாதீங்க, அவன் தான் அடித்தளம். இந்த பிள்ளைகளை கொண்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேருங்க, உங்களை கும்பிடு கேட்டுங்க. அதுக்காக நான் தனியார் பள்ளிக்கெல்லாம் எதிரி இல்லை. ஏன்னா இங்கே 2 பேரும் தனியார் பள்ளி இருக்குது, தனியார் பள்ளி எதிரி இல்லை. என்ன கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்லா வசதியும் இருக்குது, நல்லா படித்தவங்களுக்கு தான் இப்போ வேலை கொடுக்குறாங்க. அங்கே இங்கே எம்எஸ்சி படிச்சிருந்தாலும் 5000 ரூபாய் சம்பளம். அங்கே +2 படிச்சிருந்தனால லட்ச ரூபா வாங்குறேன். அது வேறு விஷயம். அதனால் சந்தோஷம். அதனால் எனக்கு நான் பேசி பேசி என்னாச்சுன்னா 50 வருஷம் பேசிட்டேன்னா 12 வயசில் பேச ஆரம்பித்தேன். நான் 12 வயசில் பேசினேன். 12 வயசில் பேச ஆரம்பித்தேன். முதல் கூட்டமே முத்துராமலிங்க தேவர் கூட்டம் தான் பேசினேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கூட்டம் பேசினேன் முதல் கூட்டம். என்னை கம்பன் அடிப்படை சாக்கணை கொண்டு ஏற்றி விட்டார். எழுதி கொடுத்து 3 பக்கம் எழுதி கொடுத்து மனப்பாடம். ஆனால் அந்த என்னை மாதிரி மனப்பாடம் பண்ண முடியாது சார், பெரட்டி இப்படி பெரட்டி எழுதி கொடுத்தா மனப்பாடம். நீங்கள் இப்போ இறந்து போனார் அரசோ, நான் எஸ்எஸ்எல்சியில் கொஞ்சம் டக்கர் அடிச்சிச்சு எனக்கு. அவர் தான் இங்கிலீஷ் எழுதி தந்தார், அவர் தான் பாடம் நடத்தினார். எழுதி தந்த அப்புறம் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சு விட்டேன். என்ன கேள்வி கேட்குறேன்னு தெரியாது, அவர் சொல்லி தந்த அப்புறம் எழுதிட்டு வந்தேன். அப்படி அப்படி அதான் உண்மை. எப்படியோ ஒரு வாத்தியார் என் மேலே இறக்கப்பட்டு 40 மார்க்கை போட்டு பாஸ் பண்ணி தள்ளி விட்டார். இவனை இன்னி வச்சுக்கப்படாதான்ட்டு. அது அப்போ 4 பக்கம் தான். நான் எஸ்எல்சி படிக்கும் புக்கு தான் சார், சீட்டுக்கெல்லாம் கிடையாது. இப்போ மாதிரி சீட்டெல்லாம் கிடையாது. அந்த 4 வருஷத்துக்குள்ளே பாஸ் ஆகலைன்னா க்ளோஸ். முதல் தடவை ஃபெயில் ஆகிட்டோம்னா தமிழில் போயிருக்கோம். மறு தடவை தமிழை மார்க் போடுவோம், மறு தடவை சயின்ஸ் போயிடும், மறு தடவை மார்க் போடுவோம், அடுத்த 3வது தடவை இங்கிலீஷ் போயிடும், மறு தடவை பார்த்தா சோசியல் போயிடும், 4 தடவையும் போயிடும், முடிஞ்சு வச்சு வாழ்க்கை. அந்த புக்கை எடுத்தார் மகாராஜன் காமராஜர் தான் எடுத்து விட்டு சீட்டு விட்டார். அப்புறம் சீட்டு விட்டதுக்கப்புறம் நீ எத்தனை வருஷம் வேணாலும் எழுதலாம், ஒன்று ஒன்று எழுதினாலும் பாஸ்ன்னு போட்டாங்க சார். மகாராஜன் அவங்களை வாழ்த்தணும். ஒரு பாடம் எழுதினா பாஸ்ன்னு போட்டாங்க. அதில் பாஸ் ஆன வந்து நான் முழுசாலாம் எழுத சொல்லி முழுசாக எழுதினா தாண்டா பாஸ்னா நான் க்ளோஸ். அதுக்காக நான் இலக்கியத்தில் க்ளோஸ் ஆகிருக்க மாட்டேன். ஏன்னா நான் சின்ன பிள்ளையில கவிதை எழுதுவேன். நானே சொல்லுவேன், ஒருத்தர் விட்டு சாப்பாடு நல்லா இல்லைன்னாக்க என்ன எப்படி இருந்துச்சு சாப்பாடு கேப்பா, ஏச்சி அதை பற்றி பேசுறியே, எண்ணெயில் வாசம் இல்லை எடுத்து வைக்க நேசம் இல்லையுமே தெரியுமா. நான் கவிதையை சும்மா வார்த்தையிலலாம் கவிதை விடுவேன். அதனால வாழ்க்கை நல்லா இருந்துச்சு. நான் இவ்வளோ ஜாலியாக சொல்கிறது காரணம் என்ன தெரியுமா? எங்கள் அப்பச்சி கவிஞர், எங்கள் ஆத்தாவும் அப்பச்சின்னா எனக்கு தெய்வம். அந்த படம் தான் வச்சுருக்கேன். அதுக்காக நான் கும்பிட மாட்டேன் இல்லை, எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவேன். நான் அங்கே ஏதாவது போகிற வழியில் மைக்கேல் இருந்தால் கூட அது ஒரு சாமி இருக்குன்னு கும்பிட்டுருவேன். அதை பற்றி நான் அந்த வேலைக்கே நான் போகிறதில்ல. அதுலெல்லாம் பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது, பாகுபாடெல்லாம் கிடையாது. நான் அதில் கும்பிடுவேன். தெய்வத்தை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் தெய்வம்னு உணருங்க. மகாகவி பாரதி சொன்னார், தெய்வத்தை போய் ஏன்டா தேடுற, நீயே தெய்வம். நான் ஒரு தெய்வம் நீ நினைச்சீன்னா தான் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக இருப்ப. தெய்வம் கெடுதல் பண்ணுமா?
தெய்வத்தில் போய் ஐயா என்னை காப்பாத்துங்கிறோம். தெய்வம் நீ என்று உணர் மனிதா, நீ ஒரு தெய்வம். அப்ப பிறருக்கு நன்மை பண்ணும், பிறருக்கு நன்மை பண்ணா தெய்வம்.
சைக்கிளில் போனால் பைக் வாங்கணும்னு பார்த்துக்கிட்டு இருப்பான், பைக்கே பார்ப்பான். பைக் வாங்கியிருக்கவன் காரையே பார்ப்பான். கார் வாங்கிட்டா இன்னொரு கார் வாங்கலாமா? கார் இருக்க வீட்டில் பொண்ணு இருக்க பொண்ணு எடுக்கலாமா? இவன் வீட்டில் கார் இருந்தால் பொண்ணு எடுக்கிற வீட்லையும் கார் இருக்கணும். இப்படி வந்து போதும்னெல்லாம் நீங்கள் எதையும் சொல்லவே முடியாதியா. இப்போ நீங்களே ஒரு கற்பனை, நீங்கள் வந்து ஒரு புது மாப்பிள்ளைன்னு வச்சுக்கோங்க. நல்லா சிலுக்கு சட்டை சிலுக்கு வேட்டியெல்லாம் கட்டியிருக்கீல்ல,
ஏன் ஏன் கற்பனையா சொல்லணும்? உண்மையாவே சொல்லுங்களே.
உண்மையாகவே அப்படி பறக்குது. உங்களுக்கு முதுகுல ரெண்டு ரெக்கை முளைச்சிருச்சு பற்றியெல்லாம். நீங்கள் புது மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க போய் உட்காந்துருக்கீங்க.
சரி சரி,
பொண்ணு அப்படி கை தெரியுது, கண்ணு தெரியுது, லேசா ஜன்னல் வெளியே தெரியுது. நீங்கள் அங்கிட்டே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பெரிய மனுஷெல்லாம் எதுக்க உட்காந்துருக்காங்க.
அவங்க கிடக்காங்க. சரி சொல்லுங்க.
எப்போ வெளியே வரும், எப்போ காப்பி தண்ணி கொடுக்கும், அது கண்ணு நட முடி அழகு இதெல்லாம் பார்த்து நம்ம அப்பச்சியும் ஆத்தாளுக்கு சோறு போடுமா, நம்மளை அனுசரணையாக பார்த்துக்கிறோமா, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற ஆளா, நம்ம குடும்பத்தை கொழுந்தம் கூட்டாளி நாத்தன அக்கா தங்கச்சியெல்லாம் இருக்கலாம் சீர் செய்யுமா, இப்படிங்கிறதையெல்லாம் அது மூலமாக ஆராய்ச்சி பண்ணுவீங்களா? அந்த பிள்ளை அங்கேயே இருக்கட்டும், எத்தனை தோப்பு இருக்குது, எம்பிட்டு ஏக்கர் நிலம் இருக்குது, வைக்க போகிற எத்தனை தண்ணி, கார் எத்தனை, 100 போடுவியலா, இப்படின்னு வந்து லிஸ்ட்டை வாங்கிக்கிட்டு வந்துடுவீங்களா?
அந்த லிஸ்ட்டை வாங்குறதுக்கு தான் ரெண்டு பேரும் எங்கள் ஆத்தால பணம் வந்திருக்காங்க. நான் எதுக்கு அதை போய் வாங்குறேன்?
நடுவர் அவர்களே, அவர் சொன்னார், காசு கொண்டு போய் நான் கொடுக்கலைன்னா என் பொண்டாட்டி என்ன அடிப்பா. எந்த பொண்டாட்டி தான் காசு கொடுக்காட்டி அடிக்க மாட்டாங்க. காசு கூட போச்சுன்னா இன்னொரு பொண்டாட்டிக்கே தேடிடுவே அப்படிங்கிற பயத்தில் பொண்டாட்டி எல்லாம் கொஞ்சம் அலாட்டாக இருப்பாங்க. பொண்ணு சம்பாதிக்கிறத பூரா இங்கே கொண்டு வந்து இல்லாட்டி நீ பங்கு வச்சிருவேன். நல்ல மனசு. நாங்கள் பிறந்த வீட்டில் நாங்களும்
ஏன் இந்த மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருந்தால் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? வீட்டிலே கிடக்க வேண்டியானே? இல்லை இல்லை தெரியாம கேட்குறேன்.
நடுவர் அவர்களே, நாங்கள் எங்கள் வீட்டில் ராணி மாதிரி வளர்ந்தோம். அப்படி சித்தப்பா பெரியப்பா நாங்கள் வளர்த்த மாடு மரம் தின்ன அவ்வளோத்தையும் விட்டுட்டு அப்படியே உங்கள் வீட்டுக்கு வரோம்.
நீங்கள் ராணி மாதிரி வளர்ந்தீங்கல்ல, உங்கள் தஞ்சை மாவட்டத்தில் ஏதாவது ராஜா இருந்தால் பார்த்துட்டு போக வேண்டியானே, எதுக்காக நீங்கள் வர்றீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு?
ஆமாம் வரோம். ஆமாம், உங்களை ராஜாவாக்கத்தான் வரோம். என்ன இருந்துச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட என்ன இருந்துச்சு? ஒரு பெடல் இல்லாத சைக்கிள் கோயில் குட்டிச்சோத்துல படுத்து தூங்கி இருப்பிய. எங்களுக்கு
ஆனால் உங்கள்கிட்ட வாயை கொடுத்தோம்னா வாங்கி கட்ட முடியாது, நீங்கள் பேசுங்கம்மா.
நாங்கள் அனுசரணையாக அமைஞ்சாதான் உங்களுக்கு வாழ்க்கை.
ஆனால் வீட்டில்
நீங்கள் கோடி கோடியாக பணம் வச்சிருந்தாலே நான் அனுசரணையா, நம்ம வீட்டுக்காரர் டிரைவர் வேலை பார்க்குறாரு, டிவி வீல அமர்த்துற பிள்ளைகளெல்லாம் கத்த விடாம இந்த சத்த தூங்கட்டு. அட இந்த ஆள் வாத்தியார் வேலை பார்க்குறாரு, கரெக்டாக ப்ரேயருக்கு போகிறதுக்கு சோறு ஆக்கி கொடுத்து விடணும். இந்த ஆள் ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு, ஓவர் டைம் பார்க்குறாரு. உங்களுக்கு அனுசரணையான மனைவி மட்டும் அமையலை, வாழ்க்கை நரகம். நீ கோடியை கொடுத்தாலும் சரி, அந்த அவர்கிட்ட சொல்ல, அவர் வந்து அப்படியே நான் என்ன யார் தெரியுமா இப்படி தெரியுமா என்ன பேசினார் அவர்? பஞ்ச பாண்டவர்கள் காலை போல 3 பேருன்னு 2 விரலை காட்டினார். ஏதாச்சும் விளங்குச்சா உங்களுக்கு? பஞ்ச பாண்டவர்கள் கட்டில் கால் போல 3 பேர் அப்படின்னு 2 விரலை காட்டினா 3 தெரியல, 2 தெரியல, 4 கட்டிலுக்கு எத்தனை கால்னு தெரியல, பஞ்ச பாண்டவர்கள் எத்தனை பேர்னு தெரியல.
ஆ.
என்ன குமணன்னு அவனு அப்படியே குடித்து குடித்துட்டு ஔவையார் பண்ண அந்த பாட்டு இல்லை, ஔவையார் பாடின பாட்டை அந்த பாட்டை குமணனுக்கு கொண்டு போய் சொல்லக்கூடாது. அவன் அந்த நிலைமைக்கு போன பிறகு கொடுக்கிற மனம் அவன்கிட்ட இருந்து மாறல. அட்டாலும் பால் சுவையின் குன்றாது அளவலாய், நட்டாலும் நண்பல்ல நண்பல்ல, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் மென்மை தரும். அந்த பாட்டை சொல்லணும்.
என்னமோ தமிழ்
பாட்டை மாற்றி எழுதிட்டு வந்து உளர வேண்டியது.
கும்பகோணத்தில் போய் தமிழ் துறை தலைவராக இருக்கேன்.
ஒரு கல்லூரி பேராசிரியர், அந்த பக்கம் இருக்கிறவர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். என்ன பிளான்ல வந்திருக்காங்கன்னு பாருங்க ரெண்டு பேரும்.
அம்மா எதாவது பேசி ஒரு 2-2.5 லட்சம் ரூபா சம்பளத்தை கெடுத்து விட்டுறாங்க, பேசாம இருங்க.
அது
ஏன்னா நான்லாம் வந்து எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியார் 40,000 ரூபாயிலே 20 வருஷத்தில் விஆர்எஸ் கொடுத்துட்டேன் புரியாமல். நான் இப்படிலாம் 2.5 லட்ச ரூபா வரும்னா நான் தாக்கு பிடிச்சி ஓட்டியிருப்பேன்.
எப்படி வந்தா சடைப்பவள் இல்லாம வந்திருப்பாரா?
ஆ ஆ
அனபாய சோழன் இல்லாம சேக்கிழார் வந்திருப்பாரா? அண்ணாமலை செட்டியார் இல்லாம பல்கலைக்கழகம் வந்திருக்குமா?
ஆ
அவருக்கு ஐயா ஒருத்தர் மன்னர் துரைசிங்கம் இல்லாம இந்த ஊர்ல இவ்வளவு பெரிய கல்வி நிலை. உண்மையை தான் சொல்றேன், எல்லாத்தையுமா கொடுத்தாங்க. சேக்கிழார் கொண்டு போய் விவசாயம் பண்றவன்ட்டையா கொடுத்தாரு. நல்ல மனசு இருக்கிற அழகான இலக்கியத்தை படைக்கக்கூடிய, இந்த உலகத்தை மாற்றக்கூடிய, இந்த உலகத்தை வழிநடத்தக்கூடிய நூலை எழுதுன கம்பர்கிட்ட தானே கொடுத்தாரு. பணம் எல்லாருக்கிட்ட இருந்தா பிரயோஜனம் இல்லைன்னா பழுத்து தொங்குற மரம் மாதிரி நல்லவங்கிட்ட இருக்கிற செல்வம். அதே செல்வத்தை திருவள்ளுவரே சொல்லுவாரு, நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. நடு ஊர்ல நஞ்சு பழுத்து தொங்குதியா, என்னோட நிம்மதியை கெடுக்குது, என்னோட அமைதியை கெடுக்குது, அதனால அது நஞ்சுன்னு சொல்றாரு. செல்வம் அங்கே தான் இருக்கு. பயன்மரமா இருந்தப்பவும் அங்கே தான் இருந்துச்சு, நஞ்சு மரமாகவும் இருக்கையும் அங்கே தான் இருந்துச்சு. எந்த நல்ல மனம் படைத்தவனிடம் செல்வம் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேரை மாத்துறாரு வள்ளுவர்.
ஆ ஆ ஆ
அதே வள்ளுவர் சொல்றாரு, மருந்தாகி தப்பா மருந்து மரம், வாழை மரம், வேப்ப மரம் எல்லாம் மருந்து மரம் நடுகிறவர்களே, ஒரு மரத்தோட எல்லா பாகமும் மருந்தாக பயன்படுவது போல ஒரு நல்ல மனம் படைத்தவனிடம் இருக்கிற செல்வம் எல்லா வழியிலையும் எல்லாருக்கும் பயன்படும். அந்த பேங்குக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை. தினம் ஃபோன் பண்றானா இல்லையா, வந்து கடன் வாங்குன்னு. எக்ஸாம் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஹாலில், மேடம் உங்கள்கிட்ட அவசரமாக ஏதாவது ஹெச்எம் கூப்பிட்றாரு என்னன்னு கேட்டேன், நான் இந்த பேங்க்லேருந்து கூப்பிட்றேன், வந்து கடன் வாங்குங்க. வேண்டான்னு சொன்னால் ஏன் வேண்டாங்கிறீங்க? முதல்ல ஏன் வேணும்னு தானே காரணம் கேட்டாங்க, இப்போ ஏன் வேண்டான்னு காரணம் கேட்குறாங்க. பணம் அப்படி படுத்துதுங்க.
ஆ.
பணம் வச்சிருந்தா பணக்காரன், இல்லைன்னா ஏழை. கொடுத்த பணம் கொடுத்தா தான் அந்த பெல் அடிக்காமல் இருப்பார்.
இப்படித்தான் நீங்கள் எல்லாரும் சொல்லி ஒருத்தர் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன்.
நிம்மதியா இருக்க முடியுதா வீட்டில்? இவ்வளவு ஏங்கய்யா, ஒருத்தர் தன் மனைவி பேச முடியல, 2 நாளா பேச முடியல, பேச முடியலன்ட்டு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. டாக்டர் கேட்டார், என்னாச்சு அப்படின்னு. 2 நாளாக என் மனைவி பேச முடியல, பேச நீங்கள் தான் டாக்டர் பாதுகாக்கணும், எப்படியாவது பேச வைக்கணும் அப்படின்னோடனே டாக்டர் சிரிச்சுக்கிட்ட, 2 நாளைக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டாங்கன்னு கேட்டு சொல்லியா? ஏன் டாக்டர்? என் வீட்டுக்காரம்மா கொடுக்கணும்னா. எப்படிப்பட்ட சூழல் இருக்கு பாருங்க. போதுமான மனசு.
ஆனால் வள்ளியப்பன் புதுக்கோட்டை பக்கத்தில் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தினா இந்த மாதிரி பேசவே மாட்டேங்கிறீங்களே என்ன? ரொம்ப தள்ளி சிவகங்கை. ஆனால் சிவகங்கை வந்தோன்னா உங்களுக்கு வீரம் வந்துருச்சியா? பரவாயில்ல பரவாயில்ல.
பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கிறது, பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கிறது. காலில் ஈரம் படாமல், காலில் ஈரம் படாமல் கடலை கடந்தவர்கள் கூட உண்டு. காலில் ஈரம் படாமல் கடலை கடந்தவர்கள் கூட உண்டு. ஆனால் கண்களில் ஈரம் படாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் எவரும் இல்லை. அதற்கு காரணம் என்னன்னா, போதுமான பணம் இல்லாத ஒரு சூழல் தான்.
சபா, நான் நினைத்ததை மிகப்பெரிய தலைப்பாக ஆக்கி தந்த இந்த 4 பேருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இவ்வளவு ஏதோ குடும்ப செய்தியில வச்சுக்கிட்டு பணம் இல்லாமல் பஸ்ஸில் வர முடியுமா அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க இவருக்குன்னு நினைச்சேன். உள்ளபடி பஸ்ஸில் வர முடியுமானா பஸ்ஸில் இந்த 2 பொம்பளை பிள்ளையும் வந்திருக்கும். 2 பொம்பளை பிள்ளைங்க காசு கிடையாது, டிக்கெட் கிடையாது, ஃப்ரீயாக வரும். அதுக்கு நான் அதை சொல்லுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதாவது சொல்லுவாங்க இந்த மாதிரி அந்த ஆளுக்கு டக்குன்னு அடிப்போம். ஏய், டவுன் பஸ்ஸில் டிக்கெட் கிடையாது, காரைக்குடிலேருந்து சிவகங்கை வரைக்கும் பஸ்ஸில் பணம் இல்லாமல் தான் வந்துச்சு. என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்போம். சென்னையிலேருந்தே பஸ் மாறி மாறி வர்றாங்களாம்ல, அட பாவிகளா, இந்த ஐடியாவெல்லாம் நமக்கு தெரியாமல் போச்சுடா. ரொம்ப சரி, இந்த பொம்பளை பிள்ளைய இப்போ சிறுவை இல்லைன்னா பொம்பளையில இருக்கிறதில்லை. ஏன்னா ஃப்ரீயில் பஸ்ஸு ஜல்லுன்னு கிளம்பி போயிடுது, ஜல்லுன்னு சாயந்தரம் வருதுங்க. எல்லாம் நல்லா நல்ல நல்ல போயிட்டு போயிட்டு வருது, பரவாயில்ல. அது மாதிரி இந்த 60 வயசுக்கு மேலே ஆளுகளுக்கெல்லாம் பாதிச்சாதுன்னு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாமளும் மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வரலாம்ல என்று சொல்லி. ஏன்னா ரயிலில் கிடைச்சி அது இல்லாமல் போச்சு. ரயிலில் சீனியர் சிட்டிசன் போடுவாங்க, நான் ஏசி தான் வாங்குவேன். ஏன்னா சீனியர் சிட்டிசனில் நமக்கு சலுகை கிடைக்க முடியும். இப்போ ஏசி வாங்குறது ஓசி வாங்குறது கிடையாது. செகண்ட் கிளாஸ்லேயே ரிசர்வேஷன் இல்லைன்னா பரவாயில்லன்னு போய்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கெல்லாம் பணியோடு சொல்லிக்கிறேன், இனிமேல் நீங்கள் உங்களை காக்க வைக்க மாட்டேன். தீர்ப்புங்கிற பேரால் நீடிக்கவும் மாட்டேன். நான் 365 பக்கம் நான் சொல்ல மாட்டேன். டப்புன்னு அடிக்கணும் பார்த்தீங்களா? ரெண்டே ரெண்டு செய்தி, ரெண்டே ரெண்டு 5 நிமிஷம் கடியாரம் கட்டியிருந்தா பார்த்துங்க, இல்லைன்னா அடுத்த கடியாரத்தை பார்த்துங்க. 5 நிமிஷத்தில் முடிப்பேன். 5 நிமிஷத்தில் முடிக்கலைன்னா என்ன செய்தின்னு கண்ணப்பண்ண கேட்கட்டேன்னு என்னென்னு. ஆமாம், 5 நிமிஷம் பாருங்க. இப்போ பேசுனதெல்லாம் நான் திருப்பி சொல்ல போகிறதில்ல. எல்லாம் அறிவார்ந்த சிந்தனையாளர்கள் நீங்கள் இருக்கீங்க. இனிமேல் இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். இந்த மாதிரி அறிவார்ந்த சிந்தனையாளர்கள் மீட்டிங்காக நான் கூட்டி வைப்பேன். 2 வரியில தீர்ப்பு சொல்லுவாங்க. போதுமான பணமா புரிந்து கொள்ளும் மனமா. இதில் என்ன வேணும்னா பணமும் வேணும் மனமும் வேணும்னு சொல்லிட்டேன். அது போதுமான பணமா புரிந்து கொள்ளும் மனமான்னு கேட்டிருக்கேன். அப்போ போதுமான பணம்ங்கிறது யார் நிர்ணயிக்கிறது? எனக்கு போதுமான பணம் எது? உங்களுக்கு போதுமான பணம் எது? உங்களுக்கு போதுமான பணம் எதுன்னு முடிவு பண்ண வேண்டிய நீங்க. போய் 100 வருஷம் வாழ்க்கை என் மருமாட்ட நான் படுற புடுங்கு தாங்க முடியல, சீக்கிரமா பகவான் வந்து கூப்பிட்டா நான் போயிடுவேன்னுச்சு. சீக்கிரம் பகவான் வந்து கூப்பிட்டா நம்ம போகணுமா? பகவான் வந்து அதுக்கு தான் இருக்காரா அப்படின்னு. இல்லை நான் போயிடுறேன் அப்படின்னு. உடனே பகவான் புறப்பட்டு வந்துட்டார். சரி, இந்த ஆட்சி ரொம்ப அழுகுதே கூட்டி வரும்ட்டு, சரிம்மா நீ ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தியே வர்றேன்னே புறப்படுனாரு. எங்கே அப்படின்னுச்சு. இல்லை நீ போகணும் இல்லை மேலே கூட்டி வரேன். இல்லை இல்லை என் பேரன் கல்யாணத்தை பார்த்துட்டு வர்றேன். ஏன் ஆசை நம்மளோட போமா? சாகணும்னு நினைப்போம், சாக மாட்டான். அந்த உணர்ச்சி வசப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிறேன் தெரியுதா உங்களுக்கு? அவனும் மனதார கையவனும் தற்கொலை பண்ணிக்கல, உணர்ச்சி வசப்பட்டு டப்புன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தற்கொலை பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான் அது. அதனால மனிதன் என்பவன் 100 வயது வாழணும். இந்த மனித பிறவி, இந்த மனித பிறவியில் என்ன வேணும்? பணமும் வேணும் மனமும் வேணும். இல்லாட்டி சில கஞ்சப்பைய பட்னியாக கிடக்கேன், கஞ்சப்பைய சத்துள்ள சாப்பாடை சாப்பிட சாப்பிட மாட்டேங்கிறேன், துவச்சி துவச்சி கட்டிக்கிட்டு தின்னேன், மரியாதை இல்லாமல் தின்னேன், பணத்தை சேர்த்து சேர்த்து என்ன பண்ண போற? ஒருத்தன் அப்படியே சேர்த்து வச்சேன் சார், சாப்பிடவே மாட்டேன், அடுத்தவனும் கொடுக்க மாட்டேன், இவனும் சாப்பிட மாட்டேன், எப்படின்னு சேர்த்து போயிட்டேன். கடைசியாக பார்த்தா பணத்தை தூக்கும்போது உள்ள கிடக்கு கோடிக்கணக்கில் பணம் இருந்து பிரயோஜனம், இருந்து பிரயோஜனம் என்ன? பணத்தால் என்ன பிரயோஜனம்? அதனால் தயவு செஞ்சு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன், பணம் இல்லாவிட்டால் வாழ முடியாது என்பது தவறு. மகாத்மா காந்தியடிகள் ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். அரை நிர்வாண பக்கிரியாக தெரிந்தார். என்னை மாதிரி பட்டு சட்டை நம்ம விட்டு வெட்டி மகடிக்கிட்டு தெரிஞ்சாரு, அரை நிர்வாண பக்கிரியா தெரிஞ்சார் சார், தெரிஞ்சாரு. பணங்காசை பற்றி அவர் கவலைப்படல. ஆனால் தென்னாப்பிரிக்காவுக்கு போனார் போராட்டம் நடத்த. ஜெனரல் ஸ்மட் இதை விட்டு நீ அகலக்கூடாது, இல்லைன்னா உன்னை அரெஸ்ட் பண்ணுவேன்னாரு. அரெஸ்ட் பண்ணிக்கேனாரு. அரெஸ்ட் பண்ணி உள்ளோட வச்சாரு. ஜெனரல் ஸ்மட் இருக்கானே கொல்லாதவன் வச்சார். ஒரு வருஷம் உள்ள கிடந்தாரு. உள்ள கிடக்கும் போது பூட்ஸ்காலால் மிதிச்சேன், தினம் மிதிச்சான் சார். மிதிச்சதுக்கு பிறகு மகாத்மா காந்தியடிகள் விடுதலை ஆகிறார். நாளைக்கு நீ விடுதலை என்று வந்து சொல்கிறார். நாளைக்கு விடுதலையானால் உனக்கு ஒரு பரிசு தர வேண்டும், உனக்கு ஒரு பரிசு தர வேண்டும். என்ன பரிசுன்னு? 2 பூட்ஸ் எடுத்து கொடுத்தார் அவர். இதுதான் உனக்கு நான் தருகிற பரிசுன்னார். உடனே அந்த பூட்ஸை அவர் பார்த்த உடனே இவனுடைய கால் அளவுக்கு சரியா இருந்துச்சு. என்ன என் கால் அளவுக்கு சரியா இருக்கே, என் அளவு உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான் ஸ்மார்ட். காந்தியடிகள் சொன்னார், நாள்தோறும் வந்து என் நெஞ்சிலே மிதிப்பாயே, அந்த மிதித்த காயத்திலே இருந்த அளவிலே எடுத்து உனக்காக நான் தைத்தேன் இது என்றார். உடனே ஸ்மட் சொன்ன வார்த்தை தான் எனக்கு தீர்ப்பு. அவன் சொன்னான், இது அணிவதற்கல்ல, இந்த பூட்ஸ் அணிவதற்கல்ல, நான் வைத்து தொழுவதற்கு என்று சொல்லி கொண்டு போய் பூஜை அறையிலே வைத்தான் என்றால் அந்த கருணை மனம் வேண்டும். எதிரிக்கும் கருணை காட்டக்கூடிய மனம் இருக்கிறதே, அந்த மனதிற்கு மேல் என்ன இந்த கோயில். அவன் இன்றைக்கு விடுதலை போராட்டத்திலே நமக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது என்றால் அவன் சொன்னான், சர்ச்சிட்ட போய் கேட்டாங்க மனுஷன் சர்ச்சிட்ட, ஏய் நீ வந்து மிகப்பெரிய ஆட்களை எல்லாம் தோற்கடித்தாயே, மிக கொடுமைக்காரர்களை எல்லாம் தோற்கடித்தாயே, நெப்போலியனை தோற்கடித்தாய், ஸ்டாலினை தோற்கடித்தாய், இப்படி பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் தோற்கடித்தாய். ஆனால் சாதாரண காந்தியடிகளிடம் இந்தியாவிலே தோற்று போனாய் ஏன்னா, ஏய், ஒருவன் கல்லை எறிந்தான் என்றால், எதிரி கல்லை எறிந்தால் நான் துப்பாக்கியால் அடிப்பேன், துப்பாக்கியை கத்தியால் அடிப்பேன், கத்தியை எறிந்தான் என்றால் நான் துப்பாக்கியால் சுடுவேன், துப்பாக்கியால் சுட்டான் என்றால் நான் பீரங்கியால் சுடுவேன், பீரங்கியால் சுட்டான் என்றால் அணு உண்டால் அவனை கொல்லுவேன், உலகத்தையே சாய்த்து விடுவேன் அணு உண்டால். ஆனால் இவன் கொண்டு வந்தது கைராட்டை அல்லவா? அகிம்சை என்கிற கைராட்டையை கொண்டு வந்தான் மகாத்மா காந்தி. அதனால் என்னால் வெல்வதற்கு நேரத்தில் ஆயுதம் இல்லை என்று சொன்னானே, இதை விட என்ன வேண்டும் தீர்ப்பு? எனவே அகிம்சை என்ற மனம் வேண்டும். மகாத்மா காந்தியடிகளிடம் இருந்த மனம் இருக்கிறதே, அந்த மனம் இருந்தால் நிச்சயமாக யாரையும் தோற்கடிக்கலாம்.